வாழ்க வளமுடன். சிவாய நமோ. அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நம்மை படைத்த அந்த இறைநிலை நிரம்பி இருக்கிறது. அதனால தான் எங்கும் பரம்பொருள் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இறைவன் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அப்போ எல்லா இடத்திலையும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற அந்த இறைவனுக்கு நாம் ஏன் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஆலயம் எழுப்பி அவரை வழிபடுகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்குள்ளே எழுது இல்லையா? இறைவன் எல்லோரையும் இந்த மனித பூமியில் நல்லவர்களாகத்தான் படைக்கிறார். அப்ப இறைவனால் படைக்கப்பட்ட இந்த பூமியில் நல்லது மட்டும்தானே நடக்கணும். ஏன் நன்மையும் தீமையும் கலந்து நடக்குது? அப்ப இறைவன் இருக்கின்றாரா இல்லையா? அப்ப இதெல்லாம் ஒரு மாயையா, கட்டுக்கதையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. பொதுவாக ஒரு வெளிச்சம் இருந்தால் அங்கே இருள் இருக்கும். இருளே நிரந்தரமானது அல்ல. அப்போ அங்கே வெளிச்சம் குறைவாக இருக்கும் பொழுது அங்கே நிழல் உருவாகிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு இடத்துல குளிர் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வெப்பமற்ற நிலை இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். உடனே இந்த குளிர் நிரந்தரமா அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் இறை சிந்தனை உள்ள இடத்தில் நன்மை மட்டுமே நடக்கும், அங்கே தீமை நடக்காது. இறை சிந்தனை எங்கே இல்லையோ அங்கு தீமை நடக்கும். அப்ப எதுவுமே நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா. அப்ப எதுவுமே நாம் செய்கின்ற செயல்களில்தான் இறைவன் இருக்கிறானா இல்லையா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். எதுவுமே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, உணர முடியும். இப்போ ஒரு இடத்துல நமக்கு வலிக்குது அப்படின்னா அந்த வலியை நம்மளால் பார்க்க முடியாது, உணர முடியும்.
அப்போ அந்த இறை சிந்தனை இருந்து நாம் நன்மைகள் செய்து நல்லவராக இருந்தால், தர்மவானாக இருந்தால் அந்த பிரபஞ்ச சக்தியை நம்மால் உணர முடியும். இப்போ இந்த உலகத்தில் எல்லாருமே பிறக்கிறாங்க. எல்லாராலையும் இறைவனுக்கு கோவில் கட்ட முடியாது. ஆலயம் என்பது நம்மளுடைய ஆன்மா லயமாகின்ற இடம். நம்மளுடைய அந்த பரிசுத்தமான ஆன்மா இறைவனோடு லயமாகின்ற இடம் ஆலயம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. அதனால தான் இறைவனை வந்து ஒரு இடத்துல, குறிப்பிட்ட இடத்துல நாம் ஆலயம் எழுப்பி வழிபாடு பண்ணுறோம். ஜோதிட ரீதியாக யாரெல்லாம் கோயில் கட்ட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு ராசிகளில் நாலு வகையாக பிரிக்கிறாங்க சித்தர்கள். தர்ம ராசிகள், அர்த்த ராசிகள், கா காம ராசிகள், மோட்ச ராசிகள் அப்படின்னு சொல்லி. தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம், மும்மூணா நாமூணு பன்னெண்டு ராசிகளை பிரிக்கிறாங்க. அதில் இந்த தர்ம ராசிகளாக மேசம், சிம்மம், தனுசு வரும். அதே மாதிரி மோட்ச ராசிகளாக கடகம், விருச்சகம், மீனம் வரும். இந்த ராசிகள் இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே இந்த ஆன்மீக பணிகளுக்கு, தெய்வ காரியங்களுக்கு அதிகமாக செலவு செய்யக்கூடிய அந்த சிந்தனை அவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். தான தர்மம் பண்ணுவாங்க ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது காலபுருஷ தத்துவப்படி மேசராசி காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் ராசி தனுசு ராசி, இது குருவோட வீடு. அதை தான் நம்ம பாக்கியஸ்தானம்னு சொல்கிறோம். அதே மாதிரி காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் ராசி சனி பகவானுடைய மகர ராசி. அப்போ தனுசு மீனம் குருவினுடைய வீடு, மகரம் கும்பம் சனியினுடைய வீடு. அப்போ இந்த காலபுருஷ தத்துவப்படி இந்த குருவும் சனியும் தர்ம கர்மாதிபதிகள். ஒன்பதாம் இடம் என்பது தர்மஸ்தானம், இந்த பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம். அப்போ இயற்கையாகவே இந்த குருவும் சனியும் கர்ம தர்ம கர்மாதிபதிகள். அப்போ தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிகளில் பிறந்தவங்க ஒரு கோயில் புனரமைப்பு பண்ணுறது, அதுக்கு செலவு செய்கிறது, அதிலெல்லாம் ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் ஒன்று, அதாவது லக்னாதிபதி, ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி, பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மாதிபதி, இந்த மூன்று அதிபதிகளும் சேர்ந்து திரிகோணத்தில் ஒன்று ஐந்து ஒன்பது அப்படி இல்லைன்னா தசமகேந்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த பத்தாம் இடத்துல இருந்தாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக கோயில் கட்டுவாங்க. அதே மாதிரி மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் சுபகிரகமான குரு இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக கோயில் எழுப்புவார்கள். அதே மாதிரி ஒன்று ஐந்து ஒன்பது பத்து இந்த கிரகங்கள் வலுவாக இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் கோயில் கட்ட வேண்டும் என்றால் அவன் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அதுவும் ஒருத்தர் வந்து சிவாலயம் எழுப்பணும் அப்படின்னா அவங்களுடைய வம்சாவளியில் இருபத்தி ஓரு தலைமுறைகள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஒரு இருபத்தி ஓரு தலைமுறை புண்ணியம் செய்து அந்த இருபத்தி ஓராவது தலைமுறையில் வரக்கூடியவங்களும் புண்ணியம் செஞ்சால் அவங்களால் மட்டும்தான் அந்த சிவனுடைய ஆலயத்தை எழுப்ப முடியும். அதற்கு அந்த சிவனின் அருள் பார்வை வேண்டும். ஏன்னா அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. அப்போ அவனுடைய பார்வை வேண்டும். யார்? ஈசனுடைய பார்வை இருந்தால் மட்டுமே சிவாலயத்தை ஒருவரால் எழுப்ப முடியும். இதுதான் ஜோதிட இந்த கிரக நிலைகளில் கோயில் எழுப்புவதற்கு உண்டான சூட்சுமமான ரகசியம். அப்போ ஒருவர் நல்லவராக இருக்க வேண்டும், அதற்கு கிரக நிலைகள் ஒத்துப்போக வேண்டும், அவர்கள் கடந்து வந்த அந்த ஜென்மங்களில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்போ தான் வந்து இதெல்லாம் அவங்களுக்கு தானாகவே தோணும். அதே மாதிரி ஒரு கோயில் ஒருத்தர் எழுப்பணும் அப்படின்னா அவருக்கு அந்த ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தினுடைய திசை நடக்க வேண்டும். அப்போ தான் அந்த பாக்கியாதிபதி திசை நடக்கும்போது தான் ஒருத்தருக்கு கோயில் குளத்தெல்லாம் போவாங்க, புண்ணிய நதிகள்லாம் போய் நீராடுவாங்க, கோயில் காரியங்கள்லாம் ஈடுபடுவாங்க, சாமி கும்பிடுவாங்க, எல்லாமே அப்போ அதிகமாக நடக்கும். இப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு தானாகவே உதயமாகும், ஏதாவது ஒரு கோயில் கட்டலாம், இல்லை அப்படின்னா கோயில் கட்டுறவங்களுக்கு நம்ம போய் உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாராலையும் கோயில் கட்ட முடியாது. இப்போ அன்றைய காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள் காலத்துலலாம் ராஜாக்கள் சக்கரவர்த்திகள் மட்டும்தான் பெரிய பெரிய கோயில்களையெல்லாம் கட்டினாங்க. சாதாரணமான ஆளுங்க எங்கேயாவது ஒரு சிறு கோயில்கள் கட்டியிருப்பாங்க. ஆனால் நாம் நினைத்தால் நாம் மனதாலேயே கோயில் கட்டி இறைவனை வழிபட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சிவனடியார் கதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, மனக்கோயில் கொண்ட மாணிக்கம். அப்போ இறைவனை நாம் பரிபூரணமாக நினைத்து அவனுடைய சிந்தனையிலேயே இருந்து நம்மளுடைய உண்மையான பக்தியை அந்த இறைவனிடம் செலுத்தினோமே ஆனால் நாம் மனதால் கட்டிய கோயிலுக்கும் அங்கே அந்த கோயிலில் வந்து கர்ப்ப கிரகத்தில் அந்த இறைவனே வந்து அமர்வார், அந்த அங்கே உட்கார்ந்து நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறத நம்ம அந்த கதையின் மூலிமா, கதையல்ல நடந்த உண்மை. மனக்கோயில் கொண்ட மாணிக்கம் ஒரு சிவனடியார், இதெல்லாம் நம்ம கதையை படிச்சிருக்கோம். கோயில் கட்ட அவர்கிட்ட பணம் இல்லை, அது எங்கெங்கேயோ போய் கேட்டு பார்த்தாரு, கிடைக்கல. கடைசியில் உட்காந்தி தியானத்திலேயே மனசுலேயே கோயில் கட்ட ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் இறைவன் அந்த நாட்டு ராஜா கட்டின கோயிலுக்கு கூட போகல, முதல்ல இவருடைய கோயிலுக்கு தான் வந்தார். அப்போ இறைவன் உண்மையான பக்திக்கு செவிசாய்ப்பார் அப்படிங்கிறது இதன் மூலிமா தெரியுது. அப்போ புண்ணிய காரியங்களுக்கு நாம் அதிகமாக செலவு செய்தோமே ஆனால், அதாவது பொருளுதவி செய்கிறது, அப்படி நம்மளால் பொருளுதவி செய்ய முடியல அப்படின்னா நம்ம உடலால் ஏதாவது நம்மளால் சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு பின் வருகின்ற அந்த தலைமுறை கண்டிப்பாக வாழும். அதுதான் இந்த சிவாலயம் கட்டுவதற்கும் கோவில் கட்டுவதற்கும் யாரால் முடியும் அப்படிங்கிறது இது மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.